vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் வருஷநாடு மலை கிராமம் உப்புத்துறை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை திருவிழா நான்காம் பாகமாக வந்து பூமிதி திருவிழா. அதாவது ஆடி அமாவாசை அன்றைக்கி பூக்குழி இறங்குறது மூணாவது பார்ட் ஏற்கனவே போட்டுட்ருக்கேன். இது நாலாவது பார்ட்டாக ஓடிக்கிருக்கு. பூக்குழி இறங்குற நபர்கள் வந்து நீங்கள் இறங்குறீங்களா என்னென்னு பார்த்துக்குங்க. இந்த திருவிழா வந்து ஆடி மாதம் வருஷ வருஷம் ஆடி மாதம் அமாவாசை அப்போ மூணு நாள் திருவிழாவாக சீரும் சிறப்புமாக சூப்பராக நடக்கும். அப்படி நடத்தப்படுற திருவிழா தான் இந்த திருவிழா. இந்த திருவிழாவுக்கு வந்து எண்ணற்ற ஏராளமான ப பக்தர்கள் அவங்க அவங்க வீட்டில் நேர்த்திக்கடன் போட்டு அதை நிறைவேற்றுனால அவங்க இப்போ பூ பூக்கள் இறங்குறேன், கரகம் போடுறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், முளைப்பாரி போடுறேன், வே வேல் குத்தி வரேன், சூலாயுதம் ஏந்தி வரேன், மயில் மயில் வாகனத்தில் வரேன் அப்படின்னு நேர்த்திக்கடன் போட்டு அவரவர் நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டிய தருணம் இது. ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம பாண்டி பா பா பாண்டி பூசாரி அப்பா எப்படி குறி சொன்னார், அதை எங்களுக்கு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி அந்த நே என்கிட்ட நேராக கேட்டார். அதை எப்படி ஃபஸ்ட்டு குறி சொல்ல ஆரம்பித்தார் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த இதை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா பூ மிதிக்கிறது நீங்கள் பார்த்துக்கிட்டே அந்த ஆடியோ வந்து நான் சொல்கிற ஆடியோவும் கேட்டுக்கிட்டே இருங்க. அது எப்படி சீரும் சிறப்புமாக இவர் எப்படி குறி சொல்ல ஆரம்பித்தார், இவருக்கு பிறகு எங்கள் பூசாரி கருப்பசாமி பூசாரி எப்படி குறி சொல்ல ஆரம்பித்தார்ன்ற விஷயத்த உங்கள்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து இந்த திருவிழா வந்து இது நாற்பத்தி ரெண்டாவது வருஷமாக சீரும் சிறப்பும் நடத்திக்கிருக்கு. சுமார் நான் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசுக்கு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டி பூசாரி அப்பா சிறு குழந்தையாக இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து அம்மா இது வந்து பயங்கரமான மலை கிராமம். அதாவது வருஷநாடு ஏரியா வந்து பயங்கரமான மலை கிராமம். அந்த மலை கிராமத்தில் பசு வசதி இல்லாத காலத்தில் பாண்டி பூசாரி அப்பா அவர் வந்து அவரும் எங்கள் அப்பா அவரும் ஒரு சில அந்த அப்பாவோடு சேர்ந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க எல்லோரும் சேர்ந்து மாடு மேய்ப்பாங்களாம். எங்கள் அப்பா பாண்டி பூசாரி அப்பா அவங்க அவங்களோட சேர்ந்த சர்க்கிளில் அந்த ஊரில் இருக்க ஆடு மாடு வச்சுக்கோங்க இருப்பாங்களே, அவங்க எல்லாமே ஊரில் வந்து கரட்டில் போய் மாட்டை விடுவாங்களாம். மாட்டை விட்டு மாடு மேய்ச்சி விடுவாங்களாம். அப்படி மாடு மேய்ச்சிட்டு வந்திருக்க தருணத்தில் வந்து ஒரு நாள் இவர் வந்து சர்வசாதாரணமாகவே வந்து பாண்டி பூசாரி அப்பாவுக்கு வந்து பயங்கரமாக கோபம் வருமா, பயங்கரமாக கோபம் வருமா. ஒரு சில விஷயத்தில் அவர் மனசு நோகிற மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம்னா, போடா உனக்கு நீ நைட்டு உனக்கு காய்ச்சல் வந்துடும், போடா உனக்கு நீ இன்னைக்கு உனக்கு கையால் எரியும், போடா என்ன அப்படின்னு சொல்லி இப்படி ஏதாச்சும் சொல்லுவாராம். அவர் சொன்னால் அவருக்கு அந்த அவர் ம மனசு தோன்ற மாதிரி நடந்து அவங்களுக்கு வந்து வந்து கேட்டால் என்னடா நடந்துச்சுன்னு கேட்டால், இன்றைக்கி மாடு மேய்க்கும் போது பாண்டி இப்படி சொன்னார், அதனால தான் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா வந்து மறுபடியும் வந்து துண்ணூறு வாங்கும்போது நெத்தியில் துண்ணூறு வச்சுப்பா உனக்கு சரியாக போயிடும், அவனுக்கு ஒன்றும் ஆகாது போடா சரியாக போகும் அப்படின்ட்டு சொல்லுவாராம். இது வந்து தத்ரூபமாகவே சிறு வயசுலேருந்தே இவருக்கு வந்து இப்படி ஒரு குணங்கள் இருக்குது. அப்படி இருந்துக்கு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தருணத்தில் வந்து பயங்கரமான சலங்கை சவுண்டோடு வந்து குதிரை வாகனம் வந்து ஒரு வாகனம் வந்து வந்திருக்கு. எங்கள் அப்பா முதற்கொண்டும் அனைவரும் பயந்துக்கிட்டு பாண்டி பூசாரி அப்பா விட்டு போட்டு ஓடியாந்துட்டாங்க விட்டுச்சவர். அந்த வந்த குதிரை வந்து பாண்டி பூசாரி அப்பா மேலே அப்படியே வந்து அப்படியே தத்ரூபமாக வந்து சாமி வந்து கருப்பசாமி வந்து ஏறி ஏறிட்டார். ஏறி அவருக்கு வந்து அருள்வாக்கு சொல்கிறதுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பு, புனிதமான வாய்ப்பு அவர் கிடச்சிக்காரு. மற்ற ஆள் சொல்கிற மாதிரி எங்கள் பாண்டி பூசாரி அப்பன் தற்செயலாக குதிரை வாகனத்தில் வந்து கருப்பசாமி வந்து குதிரை ஏறுனது தான் பாண்டி பூசாரி அப்பா மேலே. ஒரு ஆள் மாதிரி கொ குரலி, கை வரிசை, மை, மருந்து, சைத்தான் அது அப்படிக்கெலாம் எங்கே இங்கே எங்கள் கோயிலில் இடம் கிடையாது. குரலி வச்சு சொல்றியா, மை வச்சு சொல்றியா, மருந்து வச்சு சொல்றியா அப்படின்றதுக்கு வந்து இங்கே இடம் கிடையாது. எங்கள் அப்பையும் பாண்டி பூசாரி அப்பையும் மேலே வந்து கருப்பசாமி அப்படியே குதிரை வாங்கினது வந்து அப்படியே சல்லிங்கன்னு ஏறி வந்து சொன்ன தத்ரூபமான சொன்ன ஒரே ஒரு ஜீவன் எங்கள் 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 பாண்டி பூசாரி அப்பன் தான். அப்படி சொல்லி குறி இருக்கும்போது அப்போ வந்து இவருக்கு குறி சொல்லணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு தத்ரூபமாக வரல. இப்போ இப்போ குழந்தைகளுக்கு ஆஸ்பத்திரி போகிறோம், அப்போ இடுப்பு வலி வந்துடுது. அப்போல்லாம் நம்ம ஊசி ஊசி போடுறதுக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு சரியான ஆஸ்பத்திரி இருக்காது. வீட்டிலே தான் பிரசவம் பார்ப்பாங்க வைப்பாங்க. அப்போ பாண்டி இந்த துண்ணூறு பூசி விட்றா சரியாக சரியாக கொண்டாங்கன்னா, பா போ உனக்கு ஆம்பளை பிள்ளைதான் போ உனக்கு அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி அப்படியே கரெக்டாக இருக்குமா. நாலு நாளில் மழை வரும் அப்படின்னா அப்படி நாலு நாள் மழை வருமா. நாலு நாளில் வெயில் பயமாக அடிக்கும் அப்படின்னா இருக்கணும். இது வந்து சாதாரணமாகவே ஊரில் வந்து சும்மா சாதாரணமாக சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க, இது சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. காலப்போக்கில் அவர் வந்து அவர் மச்ச குறி சொல்ல ஆரம்பிச்சார். நம்ம கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு என்னடா பாண்டி சொல்கிறா அப்படின்னா சர்வசாதாரணமாக சூடம் பற்றி சாம்பிராணி வச்சு அருள் கேட்டலாம் சர்வசாதாரண வாயில் சும்மா விளாண்டுட்டு இருக்கும்போதே இப்போ குண்டு அப்போல்லாம் குண்டு விளாடுவாங்க, சப்பாங்கல் போட்டு விளாடுவாங்க. அப்படி விளாண்டுக்கு இருக்கும்போதே அவர் மனசுக்கு ஏதாவது சங்கடப்படுற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் அதை அப்படியே சொன்னால் அது அப்படியே பலிக்குமா. அப்படியே ஒரு மகான் வந்து இந்த தேனி மாவட்டத்தில் உப்புத்தரையில் மாளிகைப்பாறை உப்புத்தரையில் வந்து அவ வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இது காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். அந்த கருப்புசாமியை நேராக வந்து சாமிக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரும், நேராக வந்து நான் கருப்புசாமிடா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு ஒரு கோயிலை கட்டி ஆனால் குறி சொல்கிறான்னு சொன்னால் பிறகுதான் எங்கள் அப்பா அவனை குறி கோயிலை கட்டி குறி சொல்லியிருக்காரு. குறி சொல்லி வர்ற மக்களுக்கு அந்த காலத்தில் கருப்பசாமி கோயிலுக்கு வர்றதெல்லாம் சர்வ சாதாரணம் வந்துட முடியாதுங்க. மாளிகைப்பாறை கோயிலுக்கெல்லாம் வண்டியே கிடையாது. அப்போல்லாம் டிராக்டரை வச்சு அங்கேருந்து இதுலேருந்து வந்து தங்கமாரத்துலேருந்து டிராக்டரை வச்சு ஆளுகளை கூப்பிட்டு வந்து ம மோட்ராசனே எல்லாம் கூப்பிட்டு வந்து டிராக்டர் கொண்டு வந்து இறக்கி விட்டு குறி பார்த்து முடிச்ச அப்புறம் மறுபடியும் டிராக்டர் கொண்டு போய் அங்கே போய் இறக்கி தங்கமாரத்தில் இறக்கி பஸ்ஸை ஏற்றி விட்டு வருவாங்க. அப்படி ஒரு கண்ணியமான ம மகான் எங்கள் பாண்டி பூசாரி அப்பா. அப்படி குறி சொன்னவர் அதுதான் எங்கள் பூசாரி அப்பா. வேறு ஆள் மாதிரி மையம் மருந்து வச்சு சொல்கிறன்ற வேலை இங்கே கிடையாது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக திருவிழா நடத்தி திருவிழா கூட நம்மளை மாதிரி ஆளுங்க நல்லது நடந்து நேர்த்திக்கடன் போட்டு சொன்ன அவர் சொல்லு ப பளிச்சு நேர்த்திக்கடன் போட்டு நம்ம நல்லா ப சீரும் சிறப்புமாக இருக்க போகிற இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், அன்னதானம் நான் செய்கிறேன், கரகாட்டம் நான் பார்க்குறேன், படம் நான் போடுறேன், கொட்டுக்காருக்கு நான் கொடுத்துறேன், அரிசி தூக்கி கொடுத்துறேன் அப்படின்னு எல்லாமே பக்தர்களாகிய நீங்கள் செ செஞ்சது தான். எங்கள் அப்பன் அந்த குறி சொல்லி அத்தனை ம மக்களுக்கு வாழ்வு வாழ் வாழ்வாதாரத்துக்கு வழி வச்சு கொடுத்து குறி சொல்லி இது பண்ணியிருக்காரு. சிற சீரும் சிறப்புமாக அந்த கோயிலை வந்து நாற்பத்தி இரண்டாவது வருஷமாக வந்து இப்போ ஆடி அமாவாசை வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பன் வந்து அப்படி குறி சொல்லி பாண்டி பூசாரி அப்பன் அந்த வாழும் தெய்வம் அப்படி குறி சொல்லி இந்த இந்த ஏரியாவில் எங்கள் தேனி மாவட்டத்தில் இந்த எங்கள் ஏரியாவுக்கு ஒரு புத்துயிர் கொடுத்த ஜீவன் பாண்டி பூசாரி அப்பா. சர்வசாதாரணமாக குறி வந்து அழகாக நீ பத்தி சுட வச்சு பில்டப் பண்ணி எனக்கு அஞ்சு கொடு பத்து கொடு உனக்கு அப்பனு சொல்லுவேன். அப்படிலாம் கிடையாது. சர்வசாதாரணம் நின்று போட போகிற டேய் போடா இன்றைக்கி இந்த போ இந்த காரியத்துக்கு போகாதடா நடக்காது, ஏய் போஸு இந்த மரத்தில் ஏறாதடா கீழே விழுந்துருவாடா சொன்னால் கேளுடா அப்படின்னு சொ சொல்லுவார். அந்த மரத்தில் இவர் பேச்சை கேட்காம ஏறுனாலும் அடுத்த செகண்ட் கீழே விழுந்து விழுந்துருவாங்க. அப்படி சொல்ல வேண்டிய நேச்சுரலாக கண் கண்ட தெய்வம் கருப்பசாமி வந்து அப்படி அழகாக இவர் மேலே ஏறி அவன் அழகாக குறி சொன்னவர். எத்தனையோ உயிர்கள் ஜீவன்கள் வந்து நல்லா கருப்பசாமி அருள் பெற்று நல்லா சூப்பராக இருந்திருக்காங்க. அவர் கருப்பசாமி அப்பா வந்து இப்போ தெய்வம் ஆன பிறகு எங்கள் பா இப்போ பாண்டி பூசாரி அப்பா தெய்வம் ஆன பிறகு எங்கள் கருப்பசாமி பூசாரி அவர் கா காலு காலடியிலே இருந்ததுனால அவர் தெய்வம் ஆன பதினாறாவது நாள்லங்க சின்ன குழந்தைங்க அவர். எங்கள் கருப்பசாமி பூசாரி வந்து நீங்கள் வீடியோவில் இப்போ இது பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி எங்கள் போஸ்ட்டில் லாஸ்ட்டில் தெரியும் பாருங்க. சின்ன குழந்தை பையனாக இருக்கும்போதே அப்படியே குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அப்படி அப்புறம் என்ன மையம் மருந்து கொ குரலி கோடாங்க பார்த்தா சொன்னார். அது கிடையாது. இதெல்லாம் கருப்பன் க தன்னால் வந்து இறங்குனது. ப என்ன ஏதுன்னு தெரியாத அறியாத வயசில் அந்த கருப்பசாமி அப்படியே அந்த சவாரிக்கு அந்த குதிரையில் வந்தவர் அப்படியே என் கருப்பசாமி மேலே ஏறிக்கிட்டார். அப்பாவுக்கு பிறகு மகன் தகப்பனை போல பிள்ளை இருக்கான் அப்படின்னு சொன்ன மாதிரி தகப்பனுக்கு வந்த சாமி அப்படியே எங்கள் க கருப்பசாமிக்கு வந்துச்சு. அப்படியே பதினாறாவது நாள், ஒரு மாதம் கூட இல்லைங்க, பதினாறாவது நாளில் அப்படியே எங்கள் கருப்பசாமி பூசாரி சின்ன குழந்தையில அப்படியே குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அந்த குறி சொல்லி அவருக்கும் இதே அந்த சாமி எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் இது இது போய் இப்போ இப்படி போ அப்படி போ அப்படி செய் இப்படி சொல்லி சொல்லி சொல்லுன்னு சொல்லி அழகாக சூப்பராக கொண்டு வந்து இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டாவது வருஷமாக பயங்கரமாக சீரும் சிறப்பும் வந்து எங்கள் கருப்பசாமி பூசாரி அப்பா வழியில் வந்து குறி சொல்லி வச்சு ம வர்ற பக்தர்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு திரிறாங்க, நல்லது செய்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிள்ளையும் தகப்பனுக்கு ச கோயில் கட்டி வச்சது சாமி கும்பிட்ட சரித்திரமே அதிகமாக இருக்காது. ரொம்ப பாசமான மாதிரி இருப்பாங்க. எங்கள் கருப்பசாமி பூசாரி எங்கள் அப்பன் பாண்டியப்பனை அழகாக தத்ரூபமாக க இது சிலை செஞ்சு அதை கண்ணாடிக்குள்ளே வச்சு நாலு மக்கள் பார்த்து பயன்படுற மாதிரி அம்புட்டு அழகாக செஞ்சு வச்சு வச்சுருக்காரு. நீங்கள் கோயிலுக்குள்ளே நுழையும் போதே அந்த மகான் பாண்டி பூசாரி அப்பா பார்க்கலாம். உண்மையிலே பிள்ளைன்னு பார்த்தா கருப்பசாமி மாதிரி பிள்ளையே பிறக்கணும். பிள்ளை வந்து அப்பன் மேலே வச்சா பாண்டி பூசாரி அப்பன் மேலே வச்ச மாதிரி வைக்கணும். அப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்காரு எங்கள் பாண்டி பூசாரி அப்பன் கருப்பசாமி பூசாரி. உண்மையிலே இப்போ எல்லாரும் எல்லாருமே தாய் இருக்கும், தகப்பன் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் தகப்பனை கோயில் கட்டி வணங்குற பக்குவம் எங்கள் கருப்பசாமி பூசாரிக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு நான் எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு. என்னுடைய வாழ் வாழ்வாதாரத்தில் வந்து முதல் நிகழ்வு என் தம்பி கருப்பசாமி பூசாரி வந்து எங்கள் அப்பனை வந்து சாமியாக சிலை வச்சு அழகாக வந்து கச்சை கட்டின மாதிரி வச்சு சொல்லி தந்தது வாழ்க்கையில் முதல் முறை. எங்கள் எங்கள் அப்பன் நல்லா கொ குணமானவர், எந்த இதுவுமே ஒரு தீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாதவர். அது அவருக்கு அப்படி ஒரு மகன் சூப்பர். அக்கா தங்கச்சியை முதற்கொண்டு அண்ணன் தம்பி முதற்கொண்டு எல்லாத்தையும் அரவணைச்சு அழகாக கொண்டு போய் குழந்த மாதிரி அழகாக கொண்டு போய் இன்றைக்கி எல்லாரையும் ஒன்றா வச்சுருக்க வச்சுருக்கிற ப இது இது வந்து எங்கள் கருப்பசாமி பூசாரிக்கு செல்லும். அவரை பெற்றெடுத்த மகன் அவர் உண்மையிலே அவர் வெளியில் வந்து இன்னும் பல தொண்டுகள் பக்தர்களுக்கு ஆசீர்வதிக்கணும், பல த நல்ல காரியங்கள்லாம் செய்யணும், நல்ல அருள்வாக்கு கொடுக்கணும், மென்மேலும் இந்த கோயில் வளரணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஆசை. எங்கள் சாமி வந்து இன்னும் ப ப ந நல்ல விஷயங்கள்லாம் இது பண்ணி கொடுத்து இது பண்ணணும். அடுத்து வந்து எங்களுக்கு வந்து இடைவிடாமல் நல்லா வா வாக்கு வந்து வியாழ வெள்ளி சொன்ன சாமி வந்து இடைவிடாமல் நல்லா வாக்கு சொல்லி எங்களுக்கு நல்ல வழி பார்த்து எங்கள் கூடயே வந்து அந்த கருப்பசாமியின் அ அருளை வந்து எங்களுக்கு வந்து கூடயே வழி நடத்தணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலை வணங்கி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் நல்லா போட்டு இப்படி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுத்த வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலிமா உங்கள் எல்லா பக்தர்கள் எல்லாத்தையும் உங்களை வா வாழ்த்த என்னால் வயசில்லை, என்னை உங்களை வணங்குறேன். இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு நீ வீடியோ எடுப்பா அப்படின்னு சொன்ன கருப்பசாமி பூசாரி அவர்களுக்கும் மற்றும் மற்ற அனைத்து பக்தர்களுக்கும் எனக்கு என்னுடைய வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் அதிகமாக வரும். நல்லா பாருங்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு கோயிலில் சம்மந்தப்பட்ட சந்தேகமாக இருந்தாலும் சரி, வேறு தேனி மாவட்டத்தில் உங்களுக்கு வேறு எந்த எங்கே எங்கெங்கே உங்களுக்கு என்னென்ன நீங்கள் எது தேவைப்படுதோ அதை சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது பண்ணுறேன். அப்படியே பூக்களி இறங்கியாச்சு. இந்த நிகழ்ச்சியை போட்டாங்க நைட்டு. இந்த நிகழ்ச்சியை விடிய விடிய பார்த்தோம். மறுநாள் காலையில் ஃபுல்லாக வியாபாரத்தை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் என்னது ஆடி மாதம் முடிஞ்சிச்சு. அப்படியே வீட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற மற்ற உங்கள் வீட்டில், வெளிநாட்டில், வெளி மாவட்டத்தில், மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் ச சர்க்கிளில் சொல்லுங்கள். தேனி மாவட்டத்தில் மாளிகைப்பாறை கோயில் பக்கத்தில் வாய்க்காப்பேரில் வணக்கம் மாமா யூடியூப் சேனல் இருக்குது. அவங்க வந்து நாங்கள் மாளிகைப்பாறை கருசாமி கோயிலில் நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதோ டவுட் டவுட் வந்தால் நம்ம அப்பாட்ட வந்து கேளுங்க, உங்களுக்கு இது தெரியும். கோயிலில் வந்து நல்லா நிகழ்ச்சியெல்லாம் சூப்பராக போட்டு இப்போ பூரா பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்டு இது பண்ணதாலும் என்கிட்ட தொடர்ந்து கேளுங்க. உங்கள் கூடயே உங்களுக்கு நிழலாக உங்கள் கூடயே வந்து நான் பயணிக்கிறேன். பாருங்கள், எங்கள் கருப்பசாமி பூசாரி சின்ன குழந்தையா இருக்கும்போது சொல்ல கொத்த குறி இந்த பாருங்கள், இந்த முட்டு பையிலேருந்து சொல்ல ஆரம்பித்தது. வணக்கம்மா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் மாமா. இன்றைக்கி மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவிலிருந்து.